மார்கழி மாதம்ன்றது அதிகாலை அஞ்சு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் வைங்களேன். தேவர்களுக்கு தேவலோகத்துல நிறைய சிறப்பு இருக்குது, கோயில் கிடையாது. சாமியை திரும்பி நீ பார்த்து வழிபாடு பண்ணணும்னா எப்பேற்பட்ட தேவாதி தேவர்களும் நம்ம ஊருக்கு தான் வந்தாகும், பூலோகம் தான் வந்தாகும். நம்ம மார்கழி மாசம் தான் கொஞ்சம் எல்லா ஆலயங்கள்லயும் லைட்டை போட்டு சவுண்ட் சர்வீஸ் எல்லாம் போட்டு ஒரு அலங்காரம் பண்ணி பெண்கள் தாய்மார்கள் கலர் கலரா நிற நிறமா டிசைன் டிசைனா கோலங்கள் போட்டு ஊரே தேவலோகமா அலங்கரிச்சு வச்சிருக்கோம். தேவர் இந்த காட்சியை பார்த்துட்டு நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்க. நம்ம புண்ணியம் மட்டும் நம்ம தேவலோகத்தில் இருக்கிறோமே தவிர, ஆனா உண்மையில் புண்ணியம் பண்ணதவர்கள் மனிதர்கள். ஏன்னா கடவுள் இருக்கிற ஊர்ல இருக்கிறாங்க இவங்க, நம்ம ஊர்ல கடவுளே இல்லையே என்று தேவர்களே நம்மை பார்த்து பொறாமைப்படுகிற மாதம் புனிதமான மாதம் தனுர் மாதம் மார்கழி.